வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏலக்காய் வெறும் வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடியது கிடையாதுங்க மக்களே, அது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய அந்த வாசனைக்கு காரணம் என்னன்னு தெரியுங்களா? ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் தான். ஸோ இந்த ஸ்மெல்லை நமக்கு கொடுக்கும்போது அந்த நறுமணத்தை நம்ம நுகர்ந்தோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மன அழுத்தம் அதெல்லாம் நம்ம விடுபட்டுறலாம். இதனால தான் ஏலக்காயை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லையுமே அப்புறம் ஸ்வீட் காரங்களை சேர்க்கறது, டீ காஃபியில் சேர்க்கறது, இப்படிலாம் எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அப்போ ஏலக்காயில் இருக்கக்கூடிய எந்தெந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது, நோய்கள் எப்படி குணப்படுத்தப்படுது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலில் வலி ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த வலியை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய காயங்கள் காரணமாகவும் உடலுக்குள் எந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகள், உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய தொய்வு அல்லது பாதிப்பு ஏற்படும் போது தாங்க முடியாத அளவுக்கு நமக்கு வலி வந்து ஏற்படுது. இப்படியான சமயங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றிரண்டு ஏலக்காய்களை வாயில போட்டு மென்று சாப்பிடும் போது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் உடனடியாக மூளைக்கு சென்று அதிகமாக நமக்கு ஏற்படக்கூடிய வலி இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நமக்கு குறைக்கும். ஏலக்காயிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் உடலினுடைய மேற்பகுதிகளில் வலி உண்டாகக்கூடிய இடங்களை தடவி வந்தோம் அப்படின்னா அந்த ஏலக்காய் எண்ணெய் அப்ளை பண்ணும்போது வலி குறையும். ஸோ அப்போ உடல் உள்ளுறுப்புகள் ஏதாவது வலி ஏற்பட்டிருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கும், வெளிப்புறங்கள் ஏதாவது வீக்கம் வலி நமக்கு இருக்கு அப்படின்னா அந்த ஏலக்காய் எண்ணெயை சரி பண்ணும்போது நம்ம சரி பண்ணிக்கொள்ளலாம். ஸோ உடலில் வலி என்பது இருக்கவே இருக்காது ஏலக்காய் நம்ம பயன்படுத்தும் போது. நீரிழிவு பிரச்சனைகள் விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு எனப்படக்கூடிய சர்க்கரை வியாதி பாதிப்பு கொண்டவர்கள் தங்கள் உண்ணக்கூடிய உணவுகளில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கு. இனிப்பு சார்ந்த உணவுகளை குறைக்க வேண்டியிருக்கிறதால தேநீர் போன்றவற்றை அருந்தும் போது சர்க்கரைக்கு பதிலாக ஏலக்காய்களை தூளாக்கி எடுத்துக்கலாம். தேநீர்ல கலந்து அருந்தி வரும்போது ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு சரியான விதத்திலிருந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்காமல் தொடர்ந்து பாதுகாக்கப்படும். ஸோ பிளட்ல அவங்களுடைய சுகரோட அளவு வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை அவங்க விடுபட விடலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த சர்க்கரையை முதல்ல கட் பண்ணுங்க. சர்க்கரையை வந்து கட் பண்ணும்போது தோல் ஆரோக்கியம் மேம்படும், உடலும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சுகர் அப்படின்றது ஒரு டெட்லி பாய்சன் அப்படி தான் குறிப்பிடுவாங்க. சர்க்கரை வந்து நம்ம சேர்த்து கொண்டு இருக்கும்போது நம்மளுடைய உடல்நல ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு தான் கொண்டிருக்கும். அதனால நீங்கள் இப்போ இருந்தே என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த ஏலக்காயெல்லாம் டீயில் போட்டு குடிச்சிங்க, சர்க்கரையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏலக்காயை பயன்படுத்தி நீங்கள் டீ காஃபிலாம் குடிக்கும்பொழுது சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து வரவே வராது. பற்கள் மற்றும் ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளாதது, சர்க்கரை பொருள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிடுவதாலெல்லாம் சிலருக்கு பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறு மற்றும் பற்கள் இருக்கக்கூடிய கிருமிகளால் வாய் மற்றும் பற்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அந்த ப்ராப்ளம் இருக்கும். தினமும் உணவு சாப்பிட்டு முடித்தவுடன் ஒன்றிரண்டு ஏலக்காய்களை வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா வாய், ஈறுகள் மற்றும் பற்கள் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே அவங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். இப்போ ஏலக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு சுவாச புத்துணர்ச்சியை கொடுத்து வாய்கள் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிச்சிரும். ஸோ அந்த நம்மளுடைய பற்கள் மேலே படிக்கக்கூடிய அந்த மஞ்சள் என்று மஞ்சள் கரை, பிளேக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் கரை நமக்கு வந்து இது பண்ணிடும். ஈறுகளை ரத்த கசிவு ஏற்பட்டிருந்தால் அதை வந்து சரி பண்ணிடும். ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சுவாச புத்துணர்ச்சி கொடுத்து நம்மளுடைய உமிழ் நீரினுடைய தரத்தையுமே ஏலக்காய் வந்து நமக்கு மேம்படுத்தும். ஸோ எந்த விதமான வாய் தொற்று நமக்கு இல்லாமல் வாய் ஆரோக்கியம் நமக்கு முழுமையாகவே மேம்பட ஆரம்பிக்கும். வயிறு சார்ந்த நோய்கள் தீர்ந்து போவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு மனிதனுக்கு உணவை செரித்து சக்தியை வழங்கக்கூடிய முக்கிய உறுப்பான வயிறு சரியாக இருந்தாலே பெரும்பாலான நோய்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ வயிற்றில் ஜீரணமாகக்கூடிய அந்த அமிலங்களினுடைய சமநிலையின்மை, அப்புறம் நமக்கு அந்த வாயு தொல்லை, அஜீரணம், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற அனைத்து பிரச்சனைகளையுமே நீங்குவதற்கு சிறிதளவு ஏலக்காய்களை நம்ம சர்க்கரையோடு சேர்த்து நல்லா பொடித்து தினமும் காலையில் பசும்பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா வயிறு சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே நமக்கு வந்து நீங்கிவிடும். ஸோ இப்போ இந்த ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிட்டு செரிமானத்திற்கு வந்து ஹெல்ப் பண்ணி வயிறு சார்ந்த நோய்களை க்யூர் பண்ணிட்டு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும். இதனால் நம்ம உணவுகள் சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்பட்டுவிடும். ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். மனநலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மனம் நன்றாக இருந்துச்சு அப்படின்னா உடலும் நமக்கு நன்றாக இருக்கும். மனதில் ஏற்படுகின்ற கவலை, கோபம், துக்கம், பயம் மற்றும் மன அழுத்தம் போன்றவை மனதை பாதிப்பதோடு உடல் நலத்தையுமே அது கெடுக்கும். மனம் மிகுந்த அழுத்தம் கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில் ஏலக்காய்கள் போட்ட தேநீர் பருகி வந்தோம் அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மை பயக்கூடிய ரசாயனங்கள், அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் வந்து ஸ்மெல்லை கொடுத்து உடலினுடைய மூளை செல்களை அமைதிப்படுத்தி மனம் மற்றும் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இறுக்க நிலைகளை தளர்த்தி மனநிலையை நமக்கு மேம்படுத்தும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய உடலெங்கும் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டுச்சு அப்படின்னா அதுதான் மன அழுத்தம்னு சொல்லுவோம். ஸோ அந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை நம்ம வந்து தளர்த்தி அதன் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் நமக்கு கொடுக்கும்போது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கூடிய தன்மையிலிருந்து விடுபடலாம். அதுக்கு தான் நம்ம ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இரத்தக்கட்டு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலில் அனைத்து பாகங்களுமே சீராக இயங்குவதற்கு அந்த பாகங்களுக்கு சீரான ரத்த ஓட்டத்தை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது உறுதி செய்யணும். அப்போ உடலில் வந்து கொழுப்பு அதிகமாக சேர்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவங்களுடைய ரத்த குழாய்களில் ரத்தம் வந்து கட்டிக்கொண்டு ரத்த ஓட்டம் சரிவர நடைபெறாமல் இதய பாதிப்பு, உடலினுடைய பாகங்கள் வந்து செயலிழந்து போவது போன்ற இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அதிகமாக உங்களுக்கு உண்டாகலாம். இப்படிப்பட்டவங்களாம் தினமும் சிறிதளவு ஏலக்காய்களை சாப்பிட்டு வரும்போது உடலில் ரத்தம் கட்டிக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படாமல் நம்ம வந்து தவிர்த்துக் கொள்ளலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது. ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் அவங்களுக்கு அகற்றப்பட்டுவிடும். ஸோ ரத்த நாளங்கள் கொழுப்பு படிவுகள் எதுவுமே வந்து இல்லாதால, ஸோ கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு பிற உடல் உறுப்புகளுக்கு வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். அப்போ அவங்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். இதய துடிப்பு அவங்களுக்கு பன்மடங்கு, இதயம் பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். இதய துடிப்பை சீராக வைத்துக் கொள்ளலாம். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மாமிச உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த Non veg foods, மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாமிச உணவுகளை தொடர்ந்து அதிகம் எடுத்துக்கொள்பவர்களுக்கும், தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு கட்டத்தில் கல்லீரல் வந்து பாதிக்கப்படும். இப்போ நம்மளுடைய உடல் உறுப்புகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது உடனே வந்து அறிகுறிகள் தென்படும். ஆனால் கல்லீரல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 50% பழுதடைந்தால் மட்டும்தான் அது அறிகுறிகளை வெளிப்படுத்தும். ஸோ பாதி வந்து பார்த்தீங்கன்னா அது பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அதிகமாக நான்வெஜ் ஃபுட்ஸ் சாப்பிட்றதெல்லாம் விட்டுடுங்க. நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மது அருந்தக்கூடிய பழக்கத்தெல்லாம் உடனே விட்டுருங்க. அப்போ தான் கல்லீரலில் வந்து நச்சு கிருமிகள் படியாமல் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அந்த கிருமிகளையும் கழிவுகளையும் வெளியேற்றி ஆரோக்கியமாக அதனுடைய செல்களை புதுப்பித்து மீண்டும் ஒரு நல்ல உறுப்பாக அதனுடைய செயல்பாடுகளை மேம்பட வைக்கிறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏலக்காயை தினந்தோறும் உணவுகளை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஏலக்காயை பொடி செஞ்சு சாப்பிட்டாலுமே கல்லீரலுடைய செயல்பாடு மேம்படும். செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கல்லீரல் வந்து புத்தம் புதிய உறுப்பாக மாறிடும். நம் உடல் உறுப்புகளிலேயே கல்லீரல் தான் தன்னை தானே மீண்டும் வந்து செல்களை புதுப்பித்து கொண்டு இயங்கக்கூடிய உறுப்பு. அதுவும் ஓரளவுக்கு தான் அதுக்கு வந்து லிமிட். ஸோ ரொம்ப நம்ம அதிகமாக நான்வெஜ் ஃபுட்ஸு, அப்புறம் இந்த லிக்யூட் ட்ரிங்கிங் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அது பாதிக்கப்பட தான் செய்யும். ஸோ அதிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொள்வது போல் ஏலக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோய்களில் பல வகைகள் வந்து இருக்குது. இந்த காலத்தில் பலரையும் ஏதாவது ஒரு வகையான புற்றுநோய் பாதிக்கும். புற்றுநோய்க்கான சிகிச்சைகள் மற்றும் மருந்துகளை சாப்பிட்டு வருபவர்கள் ஏலக்காய்களையுமே சரியான அளவில் சாப்பிடுவது நல்லது. ஏலக்காய்கள் இருக்கக்கூடிய பிசபோலின் எனப்படக்கூடிய வேதிப்பொருள் புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவையாக இருக்கிறதாக ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு ஏலக்காய் அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். புற்றுநோய் செல்கள் பரவாமல் தடுக்கலாம். பரவியிருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை நீங்கள் வந்து அந்த சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும்போது முழுவதுமாகவே அது வந்து வெளியேறிடும். வலிப்பு நோயிலிருந்து விடுபடுவதற்கு, வலிப்பு சார்ந்த பிரச்சனைகள் குறைவதற்கெல்லாம் நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வலிப்பு நோய் ஒரு சிலருக்கு பிறக்கும் போதே மூளை மற்றும் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் அல்லது அது வந்து ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். நமது கிராமங்களில் இந்த நோய் வந்து காக்கை வலிப்பு, காக்கா வலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தாக்கம் ஏற்படும் பொழுது அந்த நபரை வந்து தரையில் விழுந்து சிறிது நேரம் துடி துடித்ததுக்கு அப்புறம் தான் சரியான நிலைக்கு வருவாங்க. இப்படியான நபர்களுக்கு அப்பப்போ வந்து ஏலக்காய் சார்ந்த உணவுப் பொருட்கள் மற்றும் அந்த எனர்ஜி ட்ரிங்க், ஏலக்காய் கலந்த எனர்ஜி ட்ரிங்க் எல்லாம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓரளவு அந்த நரம்பு சார்ந்த குறைபாடுகள் அவங்களுக்கு வந்து குறைக்கப்படும். புகைப்பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் நம்ம ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றது தன்னை மட்டும் கிடையாது, அது மற்றவர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோசமான பழக்கமாக இருக்கு. தொடர்ந்து புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர்களுக்கு சிறிது காலத்தில் நுரையீரல், வாய் போன்ற உறுப்புகளில் புற்றுநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா புகைப்பிடிப்பதை நிறுத்திய நபர்கள் பலருக்கும் மீண்டும் வந்து ஸ்மோக் பண்ணணும், புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து தோன்றும். அந்த மாதிரி சமயங்களில் சிறிதளவு ஏலக்காய்களை முழுதாகவோ அல்லது பொடித்து வாயில போட்டு நம்ம மென்னுட்டோம் அப்படின்னாலே அந்த நினைப்பு வந்து நமக்கு போயிடும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் வந்து நம்ம ரிலீஃப் அடைஞ்சிடலாம். மீண்டும் புகைப்பிடிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணமே நமக்கு வராது. அதில் இருக்கக்கூடிய அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் ஏலக்காய்க்கு வந்து நறுமணத்தை கொடுக்கறதுல அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுது மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டாம் அப்படின்ற எண்ணம் தோன்றும். நீங்கள் ஏலக்காயை வந்து மென்று விழுங்கிட்டீங்க அப்படின்னாலும் இது வரைக்கும் நீங்கள் புகைப்பிடித்ததால் உங்களுடைய உடலை தேங்கி இருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் நச்சு புரதம் நிக்கோட்டின் நச்சு கழிவுகள் அதுவுமே உங்களுக்கு வந்து வெளியேறிவிடும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணமே உங்களுக்கு தோணாது. புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் தோணும் முதல்ல ஏலக்காயை மென்னுடுங்க, சரியாக போயிடும். ஸோ இது போல் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து ஏலக்காய்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஏலக்காய் அளவில் சிறிதாக இருந்தாலும் பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொடுத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடியது. ஸோ அதனுடைய பயன்களை புரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.